இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல யாருக்கெல்லாம் கடன் வந்து ஜாஸ்தி ஆக போகுது சார்?
குடும்ப சூழ்நிலைக்காக கும்பராசிக்காரங்களுக்கு கடன்கிறது வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கியாவது சில பிரச்சனைகளை தீர்க்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலுமே வந்து. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப அத்தியாவசியம்னா பட்சத்தில் மாத்திரம் கடன் வாங்கணும், இல்லைன்னா கடன் வாங்கக்கூடாது. துளாராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் வந்து பன்னெண்டாம் அதிபதி புதன் ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருங்க அப்படின்னு சொன்னால் வலுக்கட்டாமல் ஏதாவது கொஞ்சம் ரூபாய் கடன் வாங்கி வச்சுக்கங்க. இதெல்லாம் இவங்களுக்கு வந்து தலையெழுத்து, நிர்ணயிக்கப்பட்ட ஒரு தலையெழுத்து. இதில் தப்பிக்கவே முடியாது. திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், கடன் வாங்கியாவது இந்த செய்யலை செய்வோங்கிற எண்ணம் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும், நிச்சயமாக அதை செய்வாங்க. அடுத்தா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னு சொன்னால் மேஷம். இவன் வந்து கண்டிப்பாக கடன் வாழ்க்கையில் சிக்கித்தான் தீரணும். இதில் தப்பிக்கணும்னு நினச்சா முடியவே முடியாது. சிம்மத்துக்கு இந்த வருஷம் குரு வரம்பு வரக்கூடிய காலகட்டங்களில் அவனை தேடி வலிய பணம் வரும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், நம்மளை தேடி பணம் வருது, நம்ம பெரிய பணக்காரன் ஆயிடலான்னு நம்ம வியாபாரம் பண்ணலாம்னு நினைப்பான். ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கினான்னா அந்த ரெண்டு லட்சம் வந்து இருபது லட்சம் ரூபாய் கடனாளி ஆக்கிறோம். சில பேர் சூசைட்லாம் கூட பண்ணியிருக்காங்க.